இனியவர்களே, ஆனந்தமானவர்களே, அற்புதமானவர்களே, இந்த அற்புதமான தருணத்தில் யூடியூப் சேனலில் நிறைய நல்ல செய்திகளும் வருகின்றது, நல்ல அற்புதமான கருத்துகளும் வருகின்றது. சமீபத்திய யூடியூப் சேனல்ஸோடைய யூடியூப் சேனலுடைய நடத்துபவர்கள், அதில் பேசுபவர்களெல்லாம் உலகமாக அறிவாளிகளாக தன்னை நினைத்து கொண்டு எல்லை மீறி பேசுவதோட விவாதம் இப்போது சவுக்கு அவர்கள் கம்பி எண்ணி கொண்டிருந்தது, கேஸ் மேலே கேஸாக வாங்கி கொண்டிருப்பது, எல்லா இடத்திலும் உரிமை மீறல் பிரச்சனை, விதிமீறல் பிரச்சனை, அவதூறு வழக்கு இப்படி என்று நிறைய சந்தித்து வருகின்றார். அந்த வகையில் இன்று சாட்டையின் சேட்டை அதிகரித்துக் கொண்டிருக்கின்றது. சாட்டையை பற்றி நான் தொடர்ந்து சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். அவர் நாம் தமிழர் தொடர்ந்து நல்ல விஷயங்கள் மக்களுக்காக, தமிழ் தேசியத்துக்காக பேசிக் கொண்டிருக்கின்றார். அவருடைய பேச்சு திறமையை பார்த்து நாமே பல இடங்களில் பாராட்டி தான் இருக்கின்றோம். நம்முடைய சேனலும் சாட்டையோட விஷயங்களை பாராட்டி கொண்டு தான் இருக்கின்றோம். ஆனால் சமீபத்தில் அவர் வந்து ஒரு பண்ண ஒரு சேட்டைத்தனமான விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா எல்லோருடைய மனதையும் வருத்தக்கூடிய விஷயத்திலையும் தனி மனிதனுடைய நம்பிக்கையை கெடுக்கும் வகையில் அமைந்திருக்கின்றது. இவருக்கு வந்து திருவண்ணாமலையில் சமீபத்தில் டிடிவி அவர்கள் போயிட்டு திருவண்ணாமலை ரமணாசிரமத்தில் ரமணாசிரமத்தை தரிசனம் பண்ணிவிட்டு யோகி ராம் சுரத்குமார் ஆசிரமம் வரும்போது குறிப்பிட்ட நேரத்தில் டெய்லி அங்கு வரக்கூடிய தொப்பி அம்மாவை வணங்கியிருக்கின்றார். அது அவருடைய தனிப்பட்ட சுதந்திரம், அவருடைய தனிப்பட்ட நம்பிக்கை. டிடிவியை பொறுத்தவரையிலும் ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு மத நம்பிக்கையில் இருப்பார்கள், ஒவ்வொரு சித்தர் வழிபாட்டில் இருப்பார்கள். ஒவ்வொருத்தர் வந்து அந்த இந்து மதத்தில் கடல் போன்று ஒவ்வொருத்தர்கள் இது மாதிரி மூட்டை சாமிகள், இப்போ வந்து கனகம்பட்டி சாமிகள் இப்படி தான் மூட்டையை வச்சுக்கிட்டு வெளியில் எதையுமே பேசாமல் அவர் கெட்ட வார்த்தைகளாக பேசி கொண்டிருப்பார். அவரோட சூர்யா போன்றவர்கள்லாம் போய் ஆசீர்வாதம் வாங்கிட்டு சினிமாவில் இருக்க நிறைய பேர் போயிட்டு வந்து அதுக்கப்புறம் வாழ்க்கை மாறினது என்று சொல்வார்கள். அதுபோன்று திருவண்ணாமலையை சுற்றி கொண்டார். திருவண்ணாமலை என்றாலே ஒரு புதிரான புதிர். திருவண்ணாமலையில் சுற்றி கொண்டிருக்கிற மனிதர்கள் எல்லாம் அவர்கள் ஒரு புதிரான மனிதர்கள். அவருக்குள் என்ன விஷயம் இருக்கிறது, ஒரு மிஸ்டேக். அவர் எவ்வளோ ஃபாரினர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா அங்கெல்லாம் வந்து தவமாக தவம் கிடக்கிறார்கள். நீங்கள் உலக நாடுகள் எங்கே எங்கு சென்றாலும் நீங்கள் போய் தமிழ்நாடு என்று வட இந்தியாவிலும் சரி, உலக நாடுகள் டிராவல் பண்ணி இதெல்லாம் டிராவல் பண்ணும்போது தெரியும், உங்கள் பாஸ்போர்ட்டை தான் முடக்கி வச்சுட்டாங்க. எங்கே போய் கேட்டாலும் சரி, திருவண்ணாமலை இன்றைக்கு ரமணர் அடைந்திருக்க புகழ். ரமணர் உயிரோடு வாழும் போதும் அவர் மனநிலை பாதிக்கப்பட்டவர் என்று தான் சொன்னார்கள். இதே போன்று ஜீசஸை வந்து கல்லை கொண்டு எறிந்து சிலுவையில் இருந்த கூட்டம் தான், முகமது நபியை கல்லை கொண்டு இருந்த கூட்டம் தான் இந்த முட்டாள் கூட்டங்கள். எந்த ஞானியும் புத்தருக்கு விஷமிச்சு கொண்டது, சாக்ரட்டிஸுக்கு வந்து பார்த்தீங்கன்னா விஷமித்து கொண்டது. ஏன் ஓஷோ உலகத்திற்கு மிகப்பெரும் உள்ளொளியை கொடுத்து மிகப்பெரும் புரட்சியை செய்த ஓஷோ கூட அமெரிக்கன் கவர்மெண்ட் விஷம் வைத்து தான் கொன்றது என்ற ஒரு சர்ச்சை ஓடிக்கொண்டிருக்கின்றது நண்பர்களே. அந்த வகையில் நீங்கள் யார் மனநல பாதிக்கப்பட்டு, நீங்க என்ன சைக்காரிஸ்டா, இல்லை வந்து நீங்க வந்து எதுவும் டாக்டரேட் பண்ணிருக்கீங்களா, இல்லை வந்து அந்த அம்மாவை ஆராய்ச்சி பண்ணிருக்கீங்களா? இப்போ தொப்பி அம்மா அப்படின்னு யூடியூப்ல போட்டீங்கன்னா உங்க யூடியூப் சேனலோட இன்னைக்கு அதிகமான யூடியூப் சேனல், அதிகமான வியூவர்ஸ் பார்த்து கொண்டு இருக்கிறதுக்கு வந்து தொப்பியம்மா தான். தொப்பியம்மா நடந்து போறது வர்றது இன்னைக்கு வந்து ஆந்திரா முழுவதும் ஒரு தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய திருவண்ணாமலையில் இருக்கும் ஒரு தொப்பியம்மா வந்து ஆந்திரா பக்தர்கள் முழுவதும் கொண்டாடி தீர்க்கின்றார்கள். இன்றைக்கு திருப்பதி வெங்கடாஜலபதிக்கு அப்புறம் கொண்டாடி தீர்க்கப்பட வேண்டிய ஒரு அம்மா யாருன்னு கேட்டீங்கன்னா சேனல்ஸா எடுத்து போட்டுக்கிட்டு இருக்காங்க. அதாவது புதிராத புதிர். அந்த அம்மாவை பத்தி நீங்க தெரிந்து கொள்ள வேண்டும் என்றால் அவர்கள் மணிமாறனுடைய இருக்கக்கூடிய காலகட்டங்கள். மணிமாறன் என்பது ஒரு கர்ம சேவை செய்த ரஜினிகாந்த் கூட சமீபத்தில் கூப்பிட்டு அவருக்கு வந்து ஒரு ஆம்புலன்ஸ் வழங்க அப்படியாப்பட்ட ஒரு அற்புதமான ஒரு மா மனிதர் சேவைகள் செய்து கொண்டு வயோதிகத்தால் இறந்தவர்களுக்கெல்லாம் நல்லடக்கம் இறுதி காரியங்கள் செய்து கொண்டிருக்கும் மணிமாறனும் அந்த அம்மா தொப்பி அம்மாவும் உட்கார்ந்து பேசி கொண்டிருக்கின்ற வீடியோக்களை பாருங்கள். அந்த அம்மா எவ்வளவு தெளிவானால் எவ்வளவு அற்புதமான அவர்கள் அவர்கள் உடையை வைத்து நீங்கள் மனம் புரளவு நோய் அப்படின்னு சொன்னீங்கன்னா அதை விட ஒரு முட்டாள்தனம் உலகத்தில் யாரும் கிடையாது. ஆகவே சாட்டை அவர்கள், தினகரன் அவர்கள் தொடர்ந்து இந்த மாதிரி சித்தர் வழிபாட்டை வழங்கக்கூடியவர். அவர் வந்து பார்த்தீங்கன்னா அரசியல் வேறு, மூட நம்பிக்கைகள் வேறு, மற்ற விஷயங்கள் வேறு. இவர் வந்து தொடர்ந்து மூக்குப்பிடி சித்தர், திருவண்ணாமலையில் இருக்கிற ரமணாசிரமம், மற்றபடி வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வித்தியாசமான சித்தர்கள் வழிபாட்டை தொடர்ந்து வழிபடக்கூடியவர். அவர் வந்து அங்க ஆசிரமத்துக்கு வந்து யோகிராம் சூரத் ஆசிரமத்துக்கு எந்த மனநலம் பாதிக்கப்பட்டவர் குறிப்பிட்ட ஒரே நேரத்தில் குறிப்பிட்ட நேரத்தில் டெய்லி திருவண்ணாமலை கிரிவலம் வந்து அந்த ஒரே நேரத்தில் ஒரே நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா யோகி ராம் சுரத்குமார் ஆசிரமத்தில் வந்து விசிட் பண்ணிட்டு போகக்கூடிய எந்த மனநலம் பாதிக்கப்பட்டவர் இருக்கின்றார். அவர் உடையை வைத்தோ அவருடைய செயலை வைத்தோ அவர் எந்த செயலும் இல்லை, அவர் யாரையும் பாதிக்கவும் இல்லை, மனநலம் பாதிக்கப்பட்டு யாரையும் போய் கடிக்கல அடிக்கல எதுவும் பண்ணல. அவரைத்தான் ஒரு பேர் ஃபாலோ பண்ணி ஃபாலோ பண்ணி ஃபாரினர்ஸ் எல்லாம் போய் அவர் காலில் வந்து தொடர்ந்து போய், இதெல்லாம் தனிப்பட்ட மனிதனுடைய கருத்து, தனிப்பட்ட மனிதனுடைய பக்தி சுதந்திரம், தனிப்பட்ட ஆன்மீக சுதந்திரம், அவர்களுடைய அவருடைய நம்பிக்கையை பொறுத்தது. முதல் விஷயம் தினகரன் தினகரன் அவர்களுடைய நம்பிக்கையின் மேல் நீங்கள் வந்து கூறுகட்ட குக்கர் என்று பெயர் வைத்தது. இது டெல்டா மாவட்டங்கள் இன்னும் போய் சேரல, உங்களுடைய சேனல்ல மட்டும் போட்டீங்க. இது டெல்டா மாவட்டங்களை போய் சேர்ந்தா, இல்ல வந்து தினகரன் என்ற தேனி போன்ற மாவட்டங்கள் அவருக்காக இருக்கக்கூடிய ஆதரவாளர்கள் மத்தியில் இது போய் சேர்ந்தா யாரு கூறுகட்டவர்கள் என்று நீங்க டெல்டா மாவட்டத்திலேயோ இல்ல தேனி மாவட்டத்திலயோ காலடி வச்சா உங்களை கூறுகட்டான் ஆக்கிடுவாங்க. ஆகவே உங்களுடைய நல்ல நேரம் உங்களுடைய சேனல்ல மட்டும் ஒரு ஐம்பதாயிரம் பேர் பார்த்திருக்காங்க. இது வந்து தவறான செய்தி. சேட்டை சேட்டை செய்யும் சாட்டை அவர்களே, இதெல்லாம் திருத்திக் கொள்ளுங்கள். தனி மனிதனோட நம்பிக்கையை கெடுக்கும் அளவுக்கு உங்களுடைய சேனலை எதுவும் செய்யாதீர்கள். நாளைக்கு இப்போ எப்படி வந்து சவுக்கு சங்கர் வந்து இன்னைக்கு வந்து உள்ள போனதுக்கு அப்புறம் உலகமெல்லாம் எதிரியை தயார் பண்ணி வச்சிருக்க, எங்க தாண்டா எதிரியை தயாரிக்கல, ஜெயிலில் ஆரம்பிச்சு இங்க நடக்கக்கூடிய போலீஸ் காவலர்கள் ஆரம்பிச்சு ஊரெல்லாம் எதிரியை சம்பாதிச்சு வச்சுட்டு போன மாதிரி அவருக்கு கேட்பார். இன்னைக்கு ஆதரிச்சு பேசுறதுக்கு கூட ஒரு ஆள் இல்லைங்கிற மாதிரி ஒரு அவலநிலை ஏற்பட்டிருக்கின்றதோ அது போன்று நீங்களும் நாளைக்கு ஏதாச்சும் ஒரு பிரச்சனை சாட்டை உங்களை உங்களை நோக்கி சுழலக்கூடிய காலம் வரும் என்பதை உங்களை நான் எச்சரித்துக் கொண்டிருக்கின்றேன். அப்படியாப்பட்ட ஒரு காலம் வரும்போது உங்களுக்காக கேட்கக்கூடிய ஆள் கூட இல்லை. உங்களுக்கு ஒரு பிரச்சனைனா டிடிவி போன்றவர்கள் எல்லாம் கேட்பார்கள். ஏன் அவருடைய தனி மனித சிந்தனையில் அவருடைய தனி மனித சுதந்திரத்தில் நீங்கள் தலையிடுகிறீர்கள்? இதை கொடுத்த உங்களுடைய சுதந்திரம் என்பது உங்களுடைய மூக்கில் தான். அவரை போய் கூறுகட்ட மனிதன் என்று, கூறுகட்ட குக்கர் என்று சொல்வதற்கு உங்களுக்கு என்ன இருக்கு? இது ஒட்டுமொத்த அமமுகவையும் அது அமமுகவையும் டிடிவி தொண்டர்களையும் அவமதிக்கும் ஒரு செயல். இதைத்தான் உங்களுடைய தமிழ் தேசியம் சொல்லிக் கொடுக்கின்றதா? இதுதான் உங்களுடைய தான் நாம் தமிழர் சொல்லிக் கொடுக்கின்றதா? அவர் எதுவும் அரசியல் இருக்கின்றாரா? இல்ல அவர் எதுவும் கரண்ட் பில்லை ஏற்றிட்டாரா? இல்ல அவர் வந்து எதுவும் எதுவும் அடிப்படை பிரச்சனை சொத்து வரி ஏற்றி விட்டாரா? இல்ல ஏதாச்சும் பிரச்சனைகளை ஏற்றி விட்டாரா? அவர் அரசியல்வாதி, அவர் அரசியல் பண்ணிக்கிறார். அவர் எதுவும் ஆளுங்கட்சியில் இருக்கின்றாரா? அவரை விமர்சனம் செய்ய வேண்டிய அவசியம் என்ன இருக்கின்றது? அதுவும் அவருடைய தனிப்பட்ட பக்தியை, அவருடைய தனிப்பட்ட நம்பிக்கையை நம்பிக்கையுடன் விளையாட வேண்டிய அவசியம் சாட்டைக்கு என்ன வந்தது என்பதுதான் தெரியவில்லை. உங்களுக்கு கண்டென்ட் இல்லைன்னா நீங்க ஏதாச்சும் ஒரு கண்டென்ட்டை தொடர்ந்து எடுத்து பேசிட்டு இருக்கீங்க. அதுக்கு இந்த வாரம் உங்களுக்கு தொப்பியம்மா தான் கிடைத்ததா? ஆகவே தொப்பியம்மாவை பற்றி முழுமையாக தெரிந்து கொள்ளாமல் நீங்கள் பேச வேண்டாம். இந்த இந்த செயலுக்கு டிடிவி தினகரனை கூறுகட்ட மனிதன் என்று, கூறுகட்ட குக்கர் என்ற செயலுக்கு நீங்கள் உங்களுடைய சாட்டை வலைதளத்தில் கண்டிப்பாக மன்னிப்பு கேட்க வேண்டும் அப்படி என்பதை இந்தியாவைச் சேர்ந்த, உலகத்தைச் சேர்ந்த அடுத்த சித்தர் வழிபாட்டில் இருக்கும் அடுத்த அனைத்து ஆன்மீகவாதிகள் சார்பாக கேட்டுக்கொள்கின்றேன். சித்தர்களையும் திருவண்ணாமலை பற்றியும் தொப்பியம்மாவை பற்றியும் தெரியாமல் எதுவும் பேச வேண்டாம் என்ற செய்தியை சொல்லிக்கொண்டு இதுக்கு வருத்தமாவது நீங்கள் தெரிவிக்க வேண்டும். இல்லை என்றால் இதை அத்தனையும் டிடிவி தினகரன் அனுப்பப்படும். அவர் இன்னும் பார்த்திருக்க மாட்டார். பார்த்தார் என்றால் அமமுகவுக்கும் அனுப்பப்படும். அவர்கள் உங்களுக்கு தக்க பதிலடி கொடுப்பார்கள் என்ற செய்தியை சொல்லிக்கொண்டு உங்களிடம் விடை விடைபெறுகிறேன். கடைசி வார்த்தையாக சாட்டையோட சேட்டையை குறைத்துக் கொள்ளுங்கள் என்ற செய்தியை சொல்லிக்கொண்டு உங்களிடம் விடைபெறுகின்றேன் நண்பர்களே. வாழ்த்துக்கள். வாழிய நலம், வாழிய பல்லாண்டு.